இங்க பாருங்க, நான் பஞ்சாயத்து கட்டுப்பட்டவன். பஞ்சாயத்து முடிவு பண்ணுச்சுன்னா அந்த பொண்ணை நானே கட்டிக்கிறேன்.
குருவி உட்கார பணம்பழம் விழுந்த கதையா? நீ தப்பு பண்ணிட்டு அவன் மேல பழிய போறியா?
சத்தியமா சொல்றேன், நான் எந்த தப்பும் பண்ணல.
யாருதான் காரணம்? மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. சக்கர தம்பி, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இங்க பாருங்க, நான் பொம்பளை விஷயத்துல அப்படி இப்படி இருந்தவன் தான். ஆனா மணிகார் பொண்ணு விஷயத்துல நான் எந்த தப்பும் பண்ணல, அதான் உண்மை.
ஐயா, இவங்க மோட்டார் பைக்கில் சுத்துறதை நான் பார்த்துருக்கேங்க.
ஆமாங்க, அவங்கள நிறைய முறை நான் தனிமையில பார்த்துருக்கேங்க.
ஓஹோ,
பழ நழுவி பால்ல விழுந்தா சாப்பிடவா கசகம்? அதான் சாப்பிட்டு வச்சு வாயடிச்சு நிக்கிறாரு.
இங்க பாருங்க, நீங்க சொல்றதை நான் இல்லைன்னு சொல்லல. இவன் என் தங்கச்சி கூட சுத்திக்கிட்டு இருந்தது உங்க எல்லாருக்கும் முன்னாடி எனக்கும் தெரியும். ஆனா என் தங்கச்சி மேல உள்ள பாசம் என் கண்ணை மறைச்சிருச்சு.
இத்தனை பேர் சொல்லும்போது நம்ம ஒரு முடிவு எடுக்க வேண்டியதுதான்.
ஏலே, ஏன் நினைச்சா பல்ல புடிச்சு பதம் பாக்குற மாதிரி ஆள் ஆளுக்கு என் குடும்ப விஷயத்தை பதம் பாக்குறீங்க?
பேசுவையா, பேசுவேன். உனக்கும் ஒரு தங்கச்சி இருந்து அவளும் இதே மாதிரி சபையில் அசிங்கப்பட்டு நின்னா அப்ப தெரியும் உனக்கு அந்த வலி.
ஏமா பாக்கியம், விளைஞ்ச நெல்லு வானத்தை பார்க்க வைக்கப்பட்ட மாதிரி ஓம்பாட்டுக்கு தலையை குனிஞ்சு நின்னா எப்படிமா? அதுதான் விளைஞ்சு வீதிக்கு வந்துருச்சுல்ல. அட என்ன நடந்துச்சு நீ சொன்னாத்தாமா நாங்களாம் ஒரு நல்ல முடிவுக்கு வர முடியும்.
இவ போத்திட்டு நடந்ததெல்லாம் எதுக்குன்னு இப்பதானே புரியுது. கண்டவனுக்கு முந்தான விரிக்கத்தான்னு சரிதானே? <laughs> என்னைய மறைச்சா மூடி வச்சது தெரியாமலா போயிரும். நம்ம கேக்குறமே வாயை திறக்கிறாள பாருங்க. உன்னை தாண்டி வாயை திறந்து பேசுடி.
ஏல வாய மூடல, எல்லாம் ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்கீங்க.
எங்க வாயை ஏன் மூடுறீங்க?
என்னப்பா எல்லாரும் இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்?
சொல்ல போறியா இல்லையாடி? ஐயோ, தாலி. என்னல இது?
குடும்பம் எங்க எல்லாரையும் முட்டாளாகிட்டல. என்ன நெஞ்சில தண்டி உனக்கு? யாரடி உன் கழுத்துல தாலி கட்டினது? யாரு? யாரடி?
பாலு, மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கிற? நிறுத்தல. சும்மா பொம்பளை பிள்ளைய அடிச்சிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்?
ஏமா பாக்கியா, என்னமா புது கதையா இருக்கு? போட்ட முடிச்சுக்கு சொந்தக்காரன் யாருன்னு நீ சொன்னாதானமா நாங்க ஒரு முடிவுக்கு வர முடியும்.
அட சும்மா இருங்கய்யா, என்ன அது பெரிய அநியாயமாவல இருக்கு.
இந்த ஊரோட மான மரியாதை எல்லாம் போச்சியா.
பண்றதே பண்ணிட்டு நாம இத்தனை பேரை உட்கார வச்சுட்டு அவனோட பேசாம இருக்கிறாளே, இதுக்கு என்னையா அர்த்தம்?
வாயை திறந்து பேசுமா.
டேய் போர் அடிக்குதுடா, எங்கேயா போலாமா?
என்ன விவசாயம் பண்ற இடத்துல காலேஜை கட்டி வச்சிடறானுங்க, காலேஜ் மாதிரியா இருக்கு.
அங்க பாருடா, நம்ம ஆள் வந்துட்டான்.
டேய் அவனை விடுங்கடா, இங்க பாருடா மச்சி. அன்பார்ந்த நண்பர்களே, ஹாஸ்டலில் படிக்கும் தோழர்களே, கல்லூரிக்குள் இருக்கும் காளையர்களே, கன்னியர்களே, ஒரு முக்கிய செய்தி. The great அண்ணன் சுருளி அவர்கள் பாடினால் எப்படி இருக்குமோ அதே போல் உங்கள் கிரேட் பாஷா பாடப்போகிறேன். கேளுங்கள் கேளுங்கள். அத்த பொண்ணு சித்திரா கண்ணால தான் பேசுறா, பக்கத்துல போனா தான் பம்பரமா சுத்துறா. தங்கமே தங்கமே நானும் வரேன் நில்லுமே.
My dear son.
What do you want, daddy?
What nonsense it is? ஏண்டா காலங்காத்தால கிளாஸுக்கு போடான்னா வெளியே இந்த காலி பசங்களோட ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க?
Yes daddy, I know daddy. You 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 go daddy, go.
சரிதான், நீ கெட்ட கெட்டுக்கு இங்கிலீஷ் வேறயா? போய் தொலைடா.
Good morning sir.
எதுக்கு குட் மார்னிங்? ஏண்டா முன்னெல்லாம் பாதி நேர பொறுக்கிகளா இருந்தீங்க, இப்ப முழு நேர பொறுக்கிகளா ஆயிட்டீங்களா? அட பாவிங்களா, பாக்கெட் மணிக்கா பிச்சை எடுக்கிறீங்களா? அதுவும் காலேஜுக்குள்ளேயேவா? ஓடி போங்கடா, போங்க. எடுக்காத, போயிடு.
போக சொல்லிட்டு அவர் எடுத்து போன நினைக்கிறேன்.
Good morning sir.
உன்ன சொல்ல சொன்னேனா இல்ல உன்ன சொல்ல சொன்னேனாங்கற. முந்தா நாள் இப்படித்தான் நான் காலேஜுக்குள்ள நுழையும் போது என்ன பார்த்து முத முதல்ல குட் மார்னிங்னு சொன்னேன். அன்னைக்குன்னு பார்த்து லேம்ப் போஸ்ட் கிடைக்காத ஒரு நாய் சும்மா நின்னுகிட்டு இருந்த என் மேல ஒண்ணுக்கு அடிச்சிட்டு போயிடுச்சு. நேத்தும் அப்படித்தான் காலங்காத்தால என்ன பார்த்து குட் மார்னிங் சொன்னேன். நான் போன ஸ்கூட்டர்ல சைக்கிள்ல வந்த ஒரு பையன் இடிச்சிட்டான். இன்னைக்கும் சொல்லி இருக்கிறேன், எனக்கு பயமா இருக்குது. ஏம்மா இப்படி ஒரு வாயை வச்சுக்கிட்டு என்ன மட்டும் பழி வாங்குற? போடிங்கிறல்ல, வாயா இது.
ஐயா.
ஏண்டா இன்னுமா இந்த இடத்த நீங்க காலி பண்ணல? போங்களேன்டா.
ஆல்ரைட்.
ஆல்ரைட்டா? இது அடுத்த செமஸ்டர்ல உங்க எல்லாருக்கும் ஆப்பு வைக்கிறேன்.
அதே தான் நானும் சொல்றேன்.
என்ன சொன்ன நீ?
வாங்கடா போலாம்னு சொன்னேன் சார்.
அந்த பயம் இருக்கணும்.
டேய் என் ஆள் வராடா. ஏய் சுதா, உன்னதான்.
ஏல உன் ஆளுக்கு ரெண்டு ஸ்பீக்கர் அவுட்டா?
இல்ல பாச்சா, அங்க பாருல உன் ஆள் வரா. உன் ஸ்டைல்ல ஒரு அல சொல்லல.
Yeah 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 yes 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 yes. Hello, smile please. இது எப்படி இருக்கு?
சூப்பர். ச்சே, அடி வாங்கிட்டு ஸ்டைலா காட்டுற, வந்து தொலைங்கடா.
என்னல இதுக்கு போய்?
இல்ல நம்ம பிபிசிஐ காணல, அதுதான்ல.
என்ன நீ கல்யாணம் பண்ணிடலாம், செத்துருவண்டி.
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் செத்துருவேனடா.
ஏய் என்னடி உங்க அம்மா மாதிரி பேசுற?
ம் ம்
இனிமே நம்ம காலேஜே ஒரே கலக்கலாக்கும்.
என்னல சொல்ற?
கருப்பு கலர்ல தூக்கல அங்க பாருல.
டேய், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அமைதியா இருங்க. மெல்ல மெல்ல நடந்து வந்தது பாதம், சும்மா பச்சைக்கும் கருப்புக்கும் நடுவுல கும்முன்னு தாம்ல இருக்கு. திருவாரூர் தேர் மாதிரில வரா, தேரை மறைக்காத. என்னால முடியலடா.
இந்த பொறுக்கிங்களுக்கு வேற வேலையே இல்ல.
அடடடடடா.
இல்ல காலங்காத்தாலே ஆரம்பிச்சிட்டிங்களா? டைம் ஆச்சுல, வாங்க போலாம்.
My dear students, இவ்வளவு நாள் அவங்க எல்லாரையும் கிளாஸ் ரூம்ல அடைச்சி வச்சு பாடம் நடத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு உங்களை அவுட்டோருக்கு கூட்டிட்டு வந்து பாடம் நடத்த போறேன். உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்குமே. I don't care. ஒரு வாரம் போக வேண்டியது ஒரே நாள்ல போன மாதிரி வகுப்பறையில உங்க நாத்தம் தாங்க முடியல. அதனாலதான் காத்தோட்டமா இயற்கையான சூழ்நிலையில இந்த வகுப்பை நான் இங்க நடத்துறேன். உங்களுக்கு போறதுக்கும் சௌரியம், எனக்கு பாடம் நடத்துறதுக்கும் சௌரியம். Now coming to the point. வழக்கமா சப்ஜெக்டை பத்தி பாடம் நடத்தி உங்க எல்லாரையும் நான் போர் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒரு சேஞ்சுக்கு ஜென்ரலா உங்களை ஒரு கேள்வி நான் கேட்க போறேன். அந்த கேள்விக்கு யாரு கரெக்டா பதில் சொல்றாங்களோ அவங்களுக்கு இம்மா நிலத்துக்கு ஒரு பார்க்கர் பேனா கிஃப்டா கொடுக்க போறேன். Now let me shoot that question. What does the world depend on?
Sir திரும்பவும் சொல்லுங்க சார்.
9 தடவை சொல்லுவான். இந்த உலகம் எதை நம்பி இருக்கிறது அல்லது எதை சார்ந்து இருக்கிறது?
சார்
இவன் சொல்ல போறான்.
இல்ல சார், அவன் சொல்லுவான் சார்.
அதுக்கு ஏன்டா செங்குத்தா தூக்கின? நீ சொல்றா.
சார், காதல்னா love sir. Love is great sir. One boy and one girl emotionally emotionally emotionally.
இதுக்கு மேல உனக்கு இமோஷன் வராது, எனக்கு தான் மோஷன் வரும். டேய் நிறுத்துறா, இதோட விட்டுடுறா, முடியலடா. நீ சொல்றா.
ஒரு பொண்ணும் ஒரு ஆணும் சேர்ந்து சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்கமா காத்து கூட போக முடியாத அளவுக்கு சேர்ந்து சேர்ந்து.
நிறுத்துறா. இவன் ஏதோ கெட்ட வார்த்தை சொல்ல போறான்னு நினைக்கிறேன். டேய் இவனை நீ தனியா கூட்டிட்டு போய் என்னன்னு கேட்டுட்டு வந்து அப்புறம் என்கிட்ட சொல்லு.
சார் நான் சொல்றேன் sir, love is blind sir.
ஏல, நீ தான் கண்ணாடியை கழட்டிட்டீல, உனக்கு அப்படிதான் தெரியும். மூடிக்கிட்டு இரு.
ரெண்டு பேருமே மூடிங்கடா. இதுக்கு சரியான பதில ஒரு பொண்ணால தான் சொல்ல முடியும். இப்ப கேக்குறேன் பாரு. பச்சை பாப்பா, what is love?
Sir வெக்கமா இருக்கு சார்.
உனக்கா? கிழிஞ்சது போ. பெண்கள் எப்படி வெட்கப்படுறாங்கன்னு ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே, இதுக்கு பேர் தான் வெக்கம். பாப்பாவா பாரு. ஐயா,
சார்
அவசரமா இருந்தா போக வேண்டியதுதானம்மா, இதுக்கெல்லாம் போய் பர்மிஷன் கேட்டுக்கிட்டு.
பதில் நான் சொல்றேன் சார்.
ஓ, வா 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 வா.
Love. L for look, O for observation, V for verification, E for enjoyment. அன்புன்னு கூட சொல்லலாம். அன்புன்னா அன்பு. அன்புக்கு எக்ஸ்பிளனேஷன் சொல்லணும்னா ஆனா அறம். நம்மள தேடி வர்றவங்களுக்கு நம்மளால ஆன உதவி செய்யறது அறம். என்ன தன்னம்பிக்கை. நம்மளால எதையும் சாதிக்க முடியும், நம்மளும் சாதிச்சு காட்டணுங்கிற செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கணும்.
இந்த புருன்னா ஓ,
புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங். மத்தவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன வேணும் நமக்கு என்ன வேணும்னு ரொம்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா லைஃப் லீட் பண்றது தான் புரிதல். சோ இந்த அன்புங்கிற 3 வார்த்தையில இந்த உலகமே அடங்கியிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
Very good, very good,
இதை நம்ம எப்பவுமே மனசுல வச்சுக்கிட்டு யார்கிட்டயும் பகை இல்லாம அன்போடு நட்போடு காம இல்லாம எல்லாரும் பழகணும். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு அப்துல் கலாம், ஒரு அன்னை தெரசா இருக்காங்க. அதை நம்ம எப்பவுமே ஃபீல் பண்ணி லைஃபை லீட் பண்ணணும் நல்லபடியா, மனித நேயத்தோட.
excellent, wonderful. ரொம்ப அழகா பேசினேன்.
Thank you sir.
அன்பு, லவ், இதுக்கான விளக்கங்களை நானே இப்பதான் கேட்கறேன். அதனால உன்னை பாராட்டி நான் ரொம்ப நாளா வச்சிருக்கிற இந்த பார்க்கர் பேனாவை உனக்கு கிஃப்டா தரேன்.